துலாம் ராசிக்காரர்களுக்கான நற்பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம்னா தராசு. துலாம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா துலாபாரம்னு பேர். இந்த துலாமுக்கு என்ன நடக்க போகிறது 2025? நிறைய பேர் வீட்டில் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான நற்பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம்னா தராசு. சார் நல்லா புரிஞ்சுங்க. சனி பகவான் உச்சம் பெறும் இடம் துலாம். அப்போ நியாயஸ்தர்களாக இருக்கும் இடம் துலாம். துலாம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா துலாபாரம்னு பேர். இந்த துலாமுக்கு என்ன நடக்க போகிறது 2025? துலாமுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே குரு, அவங்களுடைய குருவுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இல்லை. குருவுடைய அனுகிரகம் இல்லைன்னாலே பிரச்சனை தான். ஏன்னா குரு வந்து அவ்வளோ பெரிய ஆள், 3 6 கூடியவர். அந்த குருவுடைய அனுகிரகம் துலா ராசிக்கு டிஃபால்ட்டாக இல்லை. இந்த 8ஆம் வருடம் இந்த குரு 8இல் மறைந்திருந்தார். அஷ்டம குருவாக 2024 நிறைய கஷ்டங்களை தந்திருப்பார். உங்களுடைய சொந்த குணமெல்லாம் மிக ரொம்ப கெட்டு போயிருக்கும். காரணம் என்ன அப்படின்னா குரு மறைந்து விட்டார். குரு தான் வந்து நல்ல ஒரு புண்ணியமான குணம், குரு தான் வந்து ஒரு பவித்திரமான எண்ணங்கள். அந்த குருவே மறைந்து போனதால் 2024 எதை செய்தால் பித்தம் தீரும்னு உங்களுக்கே தெரியாம என்னடா பண்றதுன்னு தெரியாம சுத்திட்டு இருந்திருப்பீங்க. அஷ்டம குரு கஷ்டங்களை தந்திருப்பார். ஆனா இப்போ குரு 9க்கு வர்றார். 9ஆம் இடத்துக்கு குரு வரும்போது ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. சார் குரு பகவான் 9க்கு வந்தா ஊரை விட்டு கூட ஓடி போகலாம் சார். நான் ஏன் சார் ஊரை விட்டு ஓடி போக போறேன்? உங்களை யாரும் ஊரை விட்டு ஓடி போக சொல்ல. குரு 9க்கு வந்தால் ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். சரியா? காரணம் அத்தனை நல்ல பலன்களை உங்களுக்கு தருவார். குரு 9ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது பொன்னார் மேனியனே புலித்தோலை, உடம்பெல்லாம் கோல்டு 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 கோல்டு, அப்படி தங்கத்திலேயே குளிப்பாட்டுவார். காரணம் என்னன்னா 9ஆம் வீட்டில் குரு. எந்த வேலையில இருக்கீங்களோ அந்த வேலையில இருந்து இந்த company, hey Pichu take this resignation letter. என்னது வேலையை ரிசைன் பண்ண போறியா? வேலையை ரிசைன் பண்ணிட்டு சாப்பாட்டுக்கு என்னடா செய்வ? நீ தர்ற பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் நான் அடித்த மணி யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ அமெரிக்காக்காரனுக்கு கேட்டுச்சுடா. அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஃபாரின் போக போறீங்க, பறக்க போறீங்க சார். உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குறிஞ்சி பூவை மாதிரி 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயம் குரு 9ஆம் வீட்டிற்கு வருவது. குரு 9க்கு வரும்போதே பழச்சிக்கணும். அப்போ குரு பகவான் 9இல் உட்கார்ந்து 5ஆம் பார்வையாக ஒன்றை பார்க்கிறார். ஒன்றுனா நான் உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்னது, உடம்புல தெம்பு வருது, பவித்திரமான எண்ணங்கள் வருது. சார் இது வரைக்கும் எனக்குள்ள மோசமான எண்ணங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. எனக்குள்ள தீமையினுடைய நகங்களால் நான் கீறப்பட்டேன், எனது மூளையில் முள் முளைத்தது. இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துட்டார். இனிமேல் எனக்கு சரியாயிடுச்சு, என்னுடைய நண்பர்கள்லாம் சகவாசமெல்லாம் சரியாயிடுச்சு, இனிமேல் நான் நல்லாயிட்டேன் போன்ற எண்ணங்கள்லாம் குரு பகவான் உங்களுக்கு தருவார். குரு உடம்பை பார்த்துட்டார். மனசுக்குள்ள ஒரு சாம்பிராணி பற்ற வச்ச மாதிரி, மனசுக்குள்ள சாம்பிராணி பற்ற வச்சா எப்படி மைண்டெல்லாம் டிவைன் ஆகுமோ அப்படி டிவைன் ஆயிருவீங்க.
அடுத்து குரு பகவான் 3ஐ பார்க்கிறார், முயற்சியை பார்க்கிறார், கூட பிறந்தவங்களை பார்க்கிறார். குரு பகவான் அடுத்து 6ஆம் இடத்தை 5ஆம் இடத்தை பார்க்கிறார், சொத்தை பார்க்கிறார். சொத்து சேர்த்த போறீங்க, பிரமாதமா பார்க்கிற இடமெல்லாம் சொத்து. பண்ணையார் ஆக போகிறீர்கள், பூர்ஷ்வா ஆக போகிறீர்கள், மண்ணின் மைந்தனாக போகிறீர்கள். எல்லாம் பார்க்குற இடமெல்லாம் சொத்து, எங்கே பார்த்தாலும் உங்கள் காடு தான். அந்த மாதிரி நீங்கள் எல்லா இடமும் டெவலப் பண்ண போறீங்க. குரு பகவானுடைய பொன்னான திருப்பார்வை பட போகிறது. எல்லாம் ரைட்டு தான், சூப்பராக இருக்குது, எல்லாம் ரைட்டு. மிஸ்டர் சனின்னு ஒருத்தர் இருக்கார். மிஸ்டர் சனி இவரோட கோர்ட்டில் தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. இவர் கோர்ட்டில் தப்புக்கு தண்டனை மட்டும்தான். அந்த மிஸ்டர் சனி 6ஆம் வீட்டிற்கு வரார். 6ஆம் வீடுங்கிறது வீடு, ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல வரக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார்? செய்த தவறுகளுக்கெல்லாம் அந்த மீண்டும் அந்த தவறை செய்ய முடியாத அளவுக்கு அடினா அடி, அப்படி அடி வேணும். காரணம் என்னன்னா, 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தண்டனை கடவுள், தண்டனைக்காரராக மாறி ஒரு வாத்தியார், பிடி வாத்தியார் என்ன பண்றார்? பிடி வாத்தியார் போய் சார் சார் விடுங்க சார், அப்படியே முன்ன பின்ன இருந்துக்கலாம் சார், வாழ்க்கைன்னா அதெல்லாம் பேச முடியாது. பேசிட்டு இருக்கும்போதே அடி விழும். காரணம் என்ன, அவர் பிடி வாத்தியார். அவர் வந்து என்ன பண்றார்? உங்களை ட்ரெயின் பண்றார். அப்போ சனி பகவான் பண்ண தப்புக்கு தண்டனை கொடுப்பார். அப்போ இது வரைக்கும் நீங்க என்ன உடலால், மனதால், வாக்கால், செயலால் என்ன தப்பு பண்ணீங்களோ அதை பரிகாரம் பண்ணிக்கிறதுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார் அல்லது தண்டிப்பார். அதுதான் பெரிய பிரச்சனை. அப்போ தீய நண்பர்கள்ட்ட இருந்து ஒதுங்கி வாங்க, தீய நண்பர்களை விட்டுருங்க. ரண ருண ரோக சத்துரு வியாதி கடன் கஷ்டத்துல தான் சரியாகுங்க. உடம்பு மேம்படுத்துறதுக்குரிய வழிகளை பாருங்க, ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. இல்லைன்னா ஆரோக்கியத்தை போட்டுருவார் சனி பகவான். ஆறிலே வந்தா he have all the access to shut down your body. அவர் உங்க பாடியை ஷட் டவுன் பண்றது கூட அவருக்கு, அவர் நினைச்சா என்ன வேணா செய்வார். அவர் சனி. ஆறாம் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், சனி கெடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம். சனி என்ன வேணா பண்ணுவார். ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான். அப்போ கடன்கள் அடையும், பழைய கடன்கள் அடையும், புதிய எதிரிகள் உருவாவார்கள். எதிரிகளை மட்டும் பார்த்துக்கோங்க. சத்ருக்கள் உண்மையிலேயே சத்ருன்னு இந்த உலகத்துல யாரும் கிடையாது சார். நான் அடிக்கடி டெய்லி எல்லா பதிவுலையும் சொல்றேன், உண்மையான நன்மையா வேலை செய்யறவங்களுக்கு சத்ருனே ஒருத்தர் கிடையாது. உண்மையான சத்ரு யாருன்னா நம்ம மனசு தான். நாம் உண்மையிலே யாரை ஜெயிக்கணும்? நம்ம சத்ருவை ஜெயிக்கணும். நம்ம டாக்டர் சொல்றான் நீ செத்து போயிடுவான்ட்டான். டாக்டர் என்ன சொல்றான்? நீ செத்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டான். உனக்கு தீரா பெருவியாதி வந்துருச்சு. மனசு சொல்லுது நீ செத்து போயிடுவேன்னு. நான் சொல்றேன் நான் சாக மாட்டேன்னு சொல்றேன். நம்ம மனசை ஜெயிச்சிட்டோம்னா உடம்பை ஜெயிச்சிடலாம். ஏன் முடியாது? முடியும். நம்ம மனசை ஜெயிச்சுட்டா முடியும். அவன் மனசை சொல்றதை கேட்டுட்டோம்னா டிஃபீட்டு, நீ ஃபெயிலியர்னு ஒத்துக்கிற மாதிரி. அதான் அஜித் படத்தில் சொல்ற மாதிரி தான், உலகமே உன் முன்னாடி வந்து நின்று நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொன்னாலும் நீ ஏற்றுக்க கூடாது. நீயா என்னைக்கு தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறியோ அன்னைக்கு தான் தோத்துட்ட, உனக்கு தோல்வியே கிடையாது. அப்போ உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. தோல்வியை குறித்து யார் பயப்படணும்? தோத்து போகிறோம் பயப்படணும். நீங்க ஏன் பயப்பட போறீங்க? 9ஆம் வீட்டில் குரு வச்சிருக்கீங்க. 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 6 7 8 பார்க்கிறார். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 12ஆம் இடம் தாம்பத்திய சுகத்தை பார்க்கிறார். நிறைய பேர் வீட்டில் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணி தரார். 12ஆம் வீடுங்கிறது இல்லற இன்பம், சந்தோஷம். ஒய்ஃபோட கையை பிடிச்சிட்டு இனிமேயாவது ஒய்ஃபோட கையை பிடிச்சிட்டு எங்கேயாவது ஒரு பார்க்குக்கு, ஒரு கோயிலுக்கு, அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருங்க. குடும்பத்தோட நேரத்தை செலவு செய்யுங்கள். தீய நண்பர்களுடன் செலவு செய்ததெல்லாம் போதும், இனிமையாவது குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்யுங்கள். அடுத்த 6 கூடிய குரு பகவான் சனி பகவான் 10ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சியை பார்த்துட்டார். முயற்சியை குரு பகவான் சனி பகவான் பார்க்கும் பொழுது முயற்சி பல மடங்காகிறது. எங்கு சென்றாலும் புகழ் தான், எங்கு சென்றாலும் வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றி. ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிப்படி குரு பகவான் தரும் வெற்றி, ராகு பகவான் தரும் வெற்றி, எல்லாமே வெற்றி மேல் வெற்றியாக இருக்கிறது. ஆனால் சனி பகவானை பார்த்துக்கோங்க, தண்டக்காரர் அவர் தான். தண்டக்காரர்னா கையில தண்டம் வச்சிருக்கார், குச்சி வச்சிருக்கார், வாத்தியார் உட்காந்துருக்கார், ரெடியாக உட்காந்துருக்கார். தப்பு பண்ணால் அடி விழும், தப்பு பண்ணக்கூடாது. எது சின்ன பொய் சொன்னாலும் சனி பகவான்கிட்ட தப்பிக்க முடியாது. Sir, shop floor person, management person 2 பேர் இருக்காங்க. நீங்கள் மேனேஜ்மெண்ட் பர்சன்ட்டை நீங்கள் படம் போட்டு ஏமாத்திடலாம், 2 பவர் பாயிண்ட் போட்டால் போதும். இப்படி பண்ணலாம் sir, this is the vision and our goal and agenda of the India of தின்னு சொல்லிடலாம். ஷாப் ஃப்ளோர் ஆளுங்கள்ட்டெல்லாம் ஏமாற்ற முடியாது. வேலை செய்கிறவங்க மூஞ்ச பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. நீ வேலை செய்வியா செய்ய மாட்டியான்னு மூஞ்ச பார்த்து சொல்லிடுவாங்க ஷாப் ஃப்ளோர் பர்சன்ஸ். சனிலாம் பக்கா ஷாப் ஃப்ளோர் பர்சன். மூஞ்ச பார்த்தே உனக்கெல்லாம் ஜாதகமே தேவையில்லை, மூஞ்ச பார்த்தே சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மூஞ்ச பார்த்தே சொல்லிடுவார். அப்போ சனி பகவானை ஏமாற்றலாம் முடியாது. சரி, ஒரு சின்ன வேலைனாலும் சின்சியராக செய்யணும். 6ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது அந்த சின்சியாரிட்டி, டெடிகேஷன் ரொம்ப எதிர்பார்ப்பார். அந்த வேலையை நான் உணர்ந்து செய்கிறேன்னா, ஒப்புக்கு செய்கிறேன்னா, இதை நீ யாரும் சொல்ல தேவையில்லை, சனி சொல்லுவார். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு மட்டும் பயப்படுங்க. சனிக்கு உண்மையாக இருக்கிறதுனா ஒன்றே ஒன்று தான், ஒரு பொய் கூட சொல்லாமல் இருந்தீங்கன்னா சனி பகவானை இம்ப்ரெஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் எல்லாமே சூப்பர். கொஞ்சம் வாய்மையும் நேர்மையும் மட்டும் கையில் வச்சுக்கோங்க. அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை பார்த்துக்கோங்க. இந்த 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம், அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களிலும் வைபவங்களிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள், திருமண தடைகள், வியாபாரம் பிரச்சனை, பிளாக் மேஜிக் சம்பந்தமான எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நாங்கள் சரி செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.